வணக்கம் ஜெயன். இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு பரபரப்பான முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். பாகிஸ்தான் சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வருது தீவிரவாதம். அந்த தீவிரவாதத்தில் மிக முக்கியமாக இந்தியாவில் தேடப்படக்கூடிய நம்பர் 1 தீவிரவாதி அப்படின்னு சொல்லக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹஃபீஸ் சையத். லஷ்கர் இ தொய்பா அப்படின்ற தீவிரவாத இயக்கத்துடைய தலைவன். பல முறை பல படுபாதகமான தீவிரவாத செயல்களை, பயங்கரவாத செயல்களை இந்தியாவில் செஞ்சு நம்ம நாட்டு மக்களை, நூற்றுக்கணக்கான மக்களை கொன்ன ஒரு கொடும்பாவி தான் இந்த ஹஃபீஸ் சையத். உங்களுக்கு அவனோட சம்மரி நான் டக்குன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. 13 டிசம்பர் 2021 நம்ம பாராளுமன்றத்தின் மேலே நடந்தப்படக்கூடிய தாக்குதல், அதை செஞ்சது ஹஃபீஸ் சையதுடைய லஷ்கர் இ தொய்பா. அதன் பிறகு 2008 மும்பையில் நடந்த ட்ரெயின் பிளாஸ்ட், அதன் பிறகு 2008 நவம்பர் மாதம் மும்பையில் நடந்த தாக்குதல், கிட்டத்தட்ட 200க்கும் அதிகமான பொதுமக்கள் கொல்லப்பட்டாங்க, பல காவல்துறையினர் மற்றும் இராணுவத்தினர் வந்து கொல்லப்பட்டாங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா 2018 புல்வாமா தாக்குதலில் நமது 40 CRPF படை வீரர்கள் கொல்லப்பட்டாங்க. அதன் பிறகு 2023 ரஜோரி காட்டு பகுதிகளில் இந்திய இராணுவத்துடைய துருப்புகள் மேலே, வீரர்கள் மேலே தாக்குதல் நடத்தி அதில் பல வீரர்கள் உயிர் தியாகம் செஞ்சாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 2024 ஜூன் மாதம் ரியாசியில் ஷிவ்கோரி அப்படின்ற ஒரு சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்த அப்பாவி பொதுமக்கள், யாத்ரிகள் மேலே பஸ் மேலே தாக்குதல் நடத்தி பெண்கள், 10 வயது குழந்தைகள் உட்பட ஒரு 9 பேர் கொல்லப்பட்டாங்க, 42 பேர் படுகாயம் அடைஞ்சாங்க. இதற்கு எல்லாம் ரொம்ப மிக முக்கியமாக இருந்து செயல்பட்டது ஹஃபீஸ் சையத். ஹஃபீஸ் சையதுடைய நெஃப்யூ, இவனோட சொந்தக்காரன் அபு கத்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜியாவுர் ரஹ்மான். அதன் பிறகு அவருடைய ஜியாவுர் ரஹ்மானுடைய மெய்காப்பாளன். இந்த 3 பேர் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஜீலம் பகுதி, பஞ்சாபில் இருக்கக்கூடிய ஜீலம் பகுதி, அங்கே ஒரு கான்வாயில் போயிட்டுருக்காங்க. இவங்களுக்கு ISI மற்றும் பாகிஸ்தான் இராணுவம் மற்றும் பாகிஸ்தானுடைய காவல்துறை 3 அடுக்கு பாதுகாப்பு இருக்குது அப்படின்னா பார்த்துக்குங்க. இந்த நாடு எவ்வளோ பெரிய கேடுகட்ட நாடாக இருக்கும். ஐநாவால் தடை செய்யப்பட்ட ஒரு தீவிரவாதி, அமெரிக்காவால் $10 மில்லியன் அறிவிக்கப்பட்ட, தலைக்கு அறிவிக்கப்பட்ட ஒரு தீவிரவாதி, பல நாடுகளில் இந்த அமைப்பு தடை செய்யப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட தீவிரவாதிக்கு 3 அடுக்கு பாதுகாப்பு, பாகிஸ்தானுடைய இராணுவம், ISI மற்றும் அவங்களுடைய காவல்துறை. இவன் அன்னைக்கு நேற்று முந்தா நேற்று நைட்டு அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய தீனா பஞ்சாப் யூனிவர்சிட்டி அப்படின்ற ஒரு யூனிவர்சிட்டி, அதை கிராஸ் பண்ணி ஜீனத் ஹோட்டல் அப்படின்ற ஒரு ஹோட்டல் இருக்காங்க, ஒரு பெரிய ஃபேமஸான ஹோட்டல் இருக்குது. அந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது அவனுக்கு அருகில் வெகு வேகமாக ஒரு வண்டி வருது, ஒரு SUV வண்டி வருது. அதில் இருந்து வெளியே வந்த ஒரு மர்ம நபர்கள் சராமாரியாக துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க இந்த வாகனத்து மேலே.
இதில் ஹஃபீஸ் சையதோடைய வலதுகரமாக நிழலாக இருந்து செயல்பட்டு கொண்டிருந்த ஜியாவுர் ரஹ்மான் என்கிற அபு கத்தல் அந்த ஸ்பாட்லேயே கொல்லப்படுறான். 15லேருந்து 20 குண்டு அவன் உடம்புல பாயுது. அவனோட மெய்காப்பாளனும் கொல்லப்படுறான். மூணாவது கூட இருந்த ஒரு தீவிரவாதி, இப்போ இது ஹஃபீஸ் சையதா இருக்கலாம் அப்படின்ற அந்த வதந்திகள் இருக்கு, இன்னும் அன்கன்ஃபார்ம் ஆகலை. ஆனால் மூணாவதா ஒரு தீவிரவாதி காயம் பட்டாம் அப்படின்றது மட்டும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ ஏன் இது ஒரு மிக முக்கியமான இன்சிடென்ட்னு பார்த்தோம்னா, இது வைக்கப்பட்ட குறி அபு கத்தலுக்கு கிடையாது, இது வைக்கப்பட்ட குறி அப்படின்றது ஹஃபீஸ் சையதுக்கு. Abu Qatal second most important terrorist. Abu Qatal பற்றி நம்ம தனியாக பேசுவோம். ஏற்கனவே ஹஃபீஸ் சையத் மேலே 2021 ஒரு முறை கொலை முயற்சி தாக்குதல் நடந்துச்சு. இதே மர்ம நபர்கள் அவங்க வீட்டில் குண்டு போட்டாங்க. பட் அதில் அந்த டைமில் ஹஃபீஸ் சையத் வந்து தப்பிச்சுட்டான். இந்த முறை இந்த மூணாவதாக காயம்பட்ட ஒரு தீவிரவாதி, இந்த வாகனத்தில் இருந்த மூணாவதாக காயம்பட்ட தீவிரவாதி ஹஃபீஸ் சையதா இருக்கலாம் அப்படின்ற தகவல்கள் ரொம்ப அதிகமாக வந்துகிட்டு இருக்கு. இதை பற்றி ஒரு தலைப்புச் செய்தி கூட போடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த போலீஸ் ஸ்டேட்டாக மாறி இருக்கக்கூடிய பாகிஸ்தான் கம்ப்ளீட்டாக அவங்க மீடியாவை பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கான அஃபிஷியல் தகவல்கள் எதுவுமே பாகிஸ்தான் மீடியாவில் கிடையாது. ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மீடியாலையுமே இன்றைக்கி அதுக்கு உண்டான ஃபோட்டோஸ் எல்லாமே பார்க்க முடியுது. நேற்றே இதற்கு சம்மந்தப்பட்ட காட்சிகள், இதோடைய ஃபோட்டோஸ் எல்லாமே நம்ம வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனலில் ஷேர் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க போய் மறக்காமல் பாருங்கள். இப்போது ஹஃபீஸ் சையத் மும்பை அந்த குண்டுவெடிப்பில், இதுக்கு முன்னாடி நடந்த பாராளுமன்றத்திலிருந்து பல குண்டுவெடிப்பில் தேடப்படக்கூடிய ஒரு முக்கியமான குற்றவாளி. 2013 அப்போ உள்துறை அமைச்சராக இருந்த திரு சுஷில்குமார் ஷிண்டே அவர்கள் ஒரு அலிகேஷன் ஒன்று வச்சார். இங்கே ஒரு மதம் மட்டும் கிடையாது, இஸ்லாமிய தீவிரவாதிகள் மட்டும் கிடையாது, ஹிந்து தீவிரவாதிகளும் நிறையா பேர் இருக்கிறாங்க. இங்கே இந்து டெரர் கேம்ப்ஸ் இருக்கு அப்படின்னாரு. அதை வரவேற்று, அதை ரொம்ப அங்கீகரித்து அதை வரவேற்று பேசினது யாருன்னு பார்த்தீங்கன்னா இதே ஹஃபீஸ் சையத் தான். அந்த காலகட்டங்களில் 2013 ஜமாத் உத் தாவா அப்படின்ற ஒரு அமைப்பு, இதுவும் ஹஃபீஸ் சையதோட தான். இவங்க ஷிண்டேவோடைய அன்னைக்கு இருந்த உள்துறை அமைச்சர் ஷிண்டே அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை வரவேற்று இது பண்ணாங்க. ஸோ அப்போ நம்ம வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக பில்டப் பண்ண அந்த டெரரிசம் அப்படின்ற அந்த சார்ஜஸ் எல்லாமே கொஞ்சம் டைல்யூட் ஆச்சு. அதன் பிறகு இப்போ அபு கத்தல் எங்கே வரான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரியாசியில் ஹிந்து கோயிலாக இருக்கக்கூடிய அந்த சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்த அந்த மக்கள் மேலே, பொதுமக்கள் மேலே நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு மாஸ்டர் மைண்டாக இருந்து செயல்பட்டது இவன் தான். இதில் கத்தலோடைய இது பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு ஒரு 9 பேர் இறந்தாங்க, சிறு சிறு குழந்தைகள், பெண்கள் உட்பட 42 பேர் வந்து படுகாயம் அடைஞ்சாங்க. அதன் பிறகு 2023 ரஜோரி காடுகளில் இந்திய இராணுவம் மேலே 2 மிக முக்கியமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டுச்சு. ரொம்ப க்ளோஸ் ரேஞ்சில் இருந்து நம்ம வீரர்களை வந்து சுட்டு கொன்னாங்க. இராணுவ வாகனம் ஒரு ரேஷன் எடுத்துட்டு அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு கொடுத்துட்டு திரும்ப வரக்கூடிய தருணத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு.
அதை வேற ஒரு இங்கிலீஷ் பேராக வச்சு தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படின்ற பேரை வச்சு இவங்க பாடி கேமராஸ்லாம் யூஸ் பண்ணி வீடியோ எல்லாம் போட்டு அது பெரிய கொந்தளிப்பு ஏற்படுத்துச்சுன்னு நம்ம பார்த்தோம். அதன் பிறகு என்ஐஏ ஒரு வழக்கை பதிஞ்சாங்க. அதன் பிறகு நடந்த சார்ஜ் ஷீட்டில் என்ஐஏவால் தேடப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான குற்றவாளியாக அபு கத்தல் இருக்கிறான் அப்படின்றத பார்க்குறோம். அந்த சார்ஜ் ஷீட் படி எடுத்தீங்க அப்படின்னா அபு கத்தல், சைஃபுல்லா மற்றும் காசிம் இவங்க 3 பேர் பாகிஸ்தானை சேர்ந்தவங்க. 2 பேர் மெந்தர் மாவட்டம் சொல்லக்கூடிய தாலுகான்னு சொல்லக்கூடிய அந்த பூஞ்ச் ரஜோரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய லோக்கல் 2 பேர். இவங்க 5 பேர் சேர்ந்து தான் இந்த அட்டாக்கை பிளான் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய இராணுவ வாகனம் எப்போ வரும், ஒரு சிவிலியன் வாகனமும் தாக்கப்பட்டுச்சு, அதில் பொதுமக்கள் பல பேர் கொல்லப்பட்டாங்க. அதே மாதிரி இராணுவ வாகனம் தாக்கப்பட்டுச்சு. இந்த 2 தாக்குதலுக்குமே தகவல் கொடுத்தது உள்ள இருக்கக்கூடிய 2 பேர். இதை ஆர்கனைஸ் பண்ணி இதை மொத்தமாக செய்து முடித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபு கத்தல், சைஃபுல்லா மற்றும் காசிம். இந்த 3 பேரோட பேருமே என்ஐஏவோட சார்ஜ் ஷீட்டில் இருக்கு. இப்போ அபு கத்தல் ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, பல முறை ஜேஎன்கேக்குள்ள வந்துட்டு போயிருக்கான். குறிப்பாக ரஜோரியில் 2002-3, 2004 நான் இராணுவத்தில் இருந்த டைமில் கூட இந்த பேர் ரொம்ப ரொம்ப ஆக்டிவாங்க. இவனை எப்படியாவது தூக்கணும்னு சொல்லி அந்த டைமே ட்ரை பண்ணோம். அதன் பிறகு 2010-12 வாக்கில் ஒரு தடவை வந்துட்டு போனான். இவனுக்கு அங்கே ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறது ஃபஸ்ட்டு, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய கனெக்ஷன்ஸு, அங்கே பஞ்சாப் மற்றும் சிந்த் ப்ராவின்ஸில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களை மூல செலவை செஞ்சு அவங்களை இங்கே உள்ளே கூட்டு வர்றது அவனோட ரெண்டாவது வேலை. வெப்பன்ஸ் உள்ளே கொண்டு வர்றது இந்தியாக்குள்ள பாகிஸ்தான்லேருந்து, இது அவனுக்கு வந்து ஒரு மூணாவது மிக முக்கியமான வேலை. நாலாவது நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இந்த திட்டங்களை வகுக்கிறது, ஆர்கனைஸ் பண்ணி இதை எக்ஸிக்யூட் பண்ணுறது அப்படின்ற எல்லா இடத்துலையுமே ஹஃபீஸ் சயீதுக்கு ஒரு ரைட் ஹேண்ட் ஆளாக இருந்தால் ஹஃபீஸ் சயீதால் ஆப்ரேஷனல் கமாண்டராக அறிவிக்கப்பட்ட ஒரு ஹை வேல்யூ டார்கெட் தான் இந்த ஆள். இவனை தான் இப்போ போட்டு தள்ளியிருக்கிறாங்க மர்ம மனிதர்கள். அபு கத்தல் கொல்லப்பட்டிருக்கான். 15லேருந்து 20 குண்டு அவன் உடம்புல, அவன் கூட இருந்த மெய்காப்பாளன்னு அவனும் கொல்லப்பட்டிருக்கான். இப்போ என்னன்னா மூணாவது ஒரு தீவிரவாதி, அவனும் ஒரு ஹை ப்ரொஃபைல் ஆள் தான் அப்படின்றத நம்ம பார்க்கும்போது இது ஹஃபீஸ் சயீதா இல்லையா அப்படின்றத நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியாட்டியும் ஹஃபீஸ் சயீதா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு நம்ம ஏன் சொல்றோம்னா, அந்த மூணாவது ஆளை இவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுத்துட்டு போனது அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கிடையாது. அந்த இடத்துலயே ஒரு 3-4 கிலோமீட்டர் தள்ளி ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு. இந்த 2 பாடியும் அங்கே எடுத்துட்டு போனாங்க. ஆனால் அந்த மூணாவது அடிபட்ட தீவிரவாதி அங்கே எடுத்துட்டு போகல. அடிபட்ட தீவிரவாதி எங்கே எடுத்துட்டு போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மிலிட்ரி ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போறாங்க. மிலிட்ரி ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போறாங்கன்னா ஒன்று அவங்க ராணுவ வீரர்களாக இருக்கணும், இல்லை ராணுவ அதிகாரிகளாக இருக்கணும், இல்லை முன்னாள் ராணுவ வீரர்களாக இருக்கணும், இல்லாட்டி இராணுவம் சம்பந்தப்பட்ட இல்லை அரசுல இருக்கக்கூடிய ஒரு உயரிய பதவியில் இருக்கவங்கள தான் இருக்க முடியுமே தவிர பொதுமக்களை பாகிஸ்தானுடைய இராணுவ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண மாட்டாங்க. அப்போ இப்போ அந்த இடத்துல இருந்து போனது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இந்த இன்சிடென்ட் அபு கத்தலோடைய மாமாவா இருக்கக்கூடிய ஹஃபீஸ் சையத், இவங்க 2 பேரும் ஒன்றா தான் சுத்திட்டு இருப்பாங்க, பல முறை பார்த்துருக்கோம். அதுக்கான காட்சிகள்லாம் வெளியில வந்திருக்கு. 2 பேருமே ஒரே இயக்கத்தை சேர்ந்தவங்க, 2 பேரும் உறவினர்கள்.
hafiz saeed இது ரெண்டு பேருக்குமே ISI, பாகிஸ்தானுடைய இராணுவம் மற்றும் வெள்ளை சீருடையில் இல்லாத பாகிஸ்தான் போலீஸ் இவங்க எல்லாமே ஒரு அடுக்கு பாதுகாப்பாக கொடுத்துருப்பாங்க. இப்போ அப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு தான் அங்கே மிலிட்ரி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போயிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அந்த இடத்துல அவன் அவுட் ஆஃப் டேஞ்சர் அப்படின்னு வந்திருக்கு, தகவல் வந்திருக்கு. இது ஒன்றுமே எதுவுமே கன்ஃபார்ம் ஆகலை. அவன் கொல்லப்பட்டதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த ரெண்டாவது நபர் அவனோட மெய்காப்பாளனாக இருக்கலாம், இல்லை ஹஃபீஸ் சயீதா கூட இருக்கலாம். ஆனால் அந்த பாடியோடைய ஸ்ட்ரக்சர் அதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு இளம் வாலிபனாக தான் தெரியுது. ஸோ இது மெய்காப்பாளனாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ 2002-3 ஆரம்பித்து இன்னி வரைக்கும் ஜம்மு காஷ்மீரோடைய ஒரு மிக முக்கியமான தீவிரவாதியாக யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அபு கத்தல் தான். இப்போ அபு கத்தலை போட்டு முடிச்சிருக்காங்க மர்ம நபர்கள். வழக்கம் போல் பாகிஸ்தான் சொல்கிறது என்னென்னா, எங்கள் அப்பாவி பொதுமக்களை இந்தியா தான் extra judicial killing அப்படின்னு சொல்லி இப்போது கொந்தளிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் பேச்சு மூச்சே கிடையாது. பாகிஸ்தான் இராணுவத்திலேருந்து வரைக்கும் அறிக்கை வரல. பாகிஸ்தானுடைய முன்னாள் இராணுவ அதிகாரிகள் எப்பயுமே நிறையா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கம்பு சுற்றுவாங்க. கம்ப்ளீட் சைலன்ஸு. அவங்க பத்திரிகைகள் டான் எடுத்துக்க இல்லை, பயனீர் எடுத்துக்க இல்லை, இந்த மாதிரியான எந்த இடத்துலையுமே இந்த இன்சிடெண்ட்டை பற்றி யாருமே கவர் பண்ணலை. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே சமூக வலைத்தளங்களில் வெளியாயிடுச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடி, அதாவது 14ஆம் தேதி மார்ச் மாதம் நமக்கு இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒரு பாகிஸ்தானிய பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, ஜேஎன்கேல பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் ஒரு 30 தீவிரவாதிகளை பாகிஸ்தானுடைய கமாண்டோ படைப்பிரிவினர் லஷ்கர் இ தொய்பா தீவிரவாதிகளை இவங்களை ட்ரெயின் பண்ணி இவங்களை உள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. இவங்க எல்லையில் ரெடியாக இருக்கிறாங்க இன்ஃபில்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு, அவங்க பேர்கள் கூட சீக்கிரம் வெளியே வரும் அப்படின்னாரு. அந்த நேரத்தில் தான் இந்த நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ பாகிஸ்தானுடைய அந்த ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் இன்சிடெண்ட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த இன்சிடெண்ட்டை நீங்கள் பார்க்குறீங்க. இதுக்கு மேலே இன்னொரு இன்சிடென்ட் நம்ம ஒரு 3 மணி நேரம் ஒரு பிரேக் அப்புறம் நம்ம திரும்ப போடுவோம், அதையும் மறக்காமல் பாருங்கள். இப்போ இந்த நாட்டோடைய ஸ்ட்ரக்சர் கொலாப்ஸ் ஆகிட்டு இருக்கு, ஒரு சிவில் வாரை நோக்கி பாகிஸ்தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் நிதர்சனமான உண்மை. மர்ம மனிதர்கள் அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்க, அவங்க நாட்டில தான் மர்ம மனிதர்கள் வராங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா கூட, அவங்களுடைய அண்டை நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவுடைய நட்பு நாடாக இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான்லேருந்து பல மர்ம நபர்கள் தானாக முன் வந்து இந்தியாவுக்கு வேலை செய்கிறாங்க அப்படின்ற தகவல்களும் வருது. ஏன்னா அந்த மக்கள் பசி பட்டினியில் இருக்கும்போது இத்தனை வருட காலம் அவங்களுக்கு உணவு கொடுத்து அவங்களுடைய மருத்துவ தேவைகள் ஆரம்பித்து அவங்களுடைய நீர் தேவை, சல்மா டாம் போன்ற பல விஷயங்களை இந்தியா கட்டி கொடுத்துருக்கு. ஸோ இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை அப்படின்றது அஃபென்சிவ் டிஃபென்ஸாக தான் இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தை இருக்க முடியாது. மர்ம நபர்கள் மேலும் சில முக்கியமான டார்கெட், இதில் hafiz saeed தப்பிச்சிருந்தாலும் வெகு விரைவில் hafiz saeed போட்டு தள்ளுறதுக்கான வேலையை மர்ம நபர்கள் பார்ப்பாங்க. உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயன்.